அகநானூறு ஒன்று. பாலை பாடியவர் மாமூலனார். பாடப்பட்டவர் பிரிவிடை ஆற்றாளாய தலைமகள் தோழி. திணை காம் துறை தோழி கவலையில் உணர்ச்சி நிலை பாடல். இந்த பாடல் பெரும்பாலும் காதல் பிரிவின் வேதனையைப் பற்றி பேசுகிறது. தோழி அவளுடைய காதலனை பிரிந்திருக்கும்போது உள்ள துன்பம் மற்றும் அவளது மனவழக்கம் இங்கு மிக நேர்த்தியாக விவரிக்கப்படுகிறது. வண்டு படத் ததைந்த கண்ணி ஒண் கழல் உருவக் குதிரை மழவர் ஓட்டிய முருகன் நற் போர் நெடுவேள் ஆவி அறு கோட்டு யானை பொதினி ஆங்கண் சிறு காரோடன் பயினொடு சேர்த்திய கல் போல் பிரியலம் என்ற சொல்தாம் மறந்தனர் கொல்லோ தோழி. சிறந்த வேய் மருள் பணை தோள் நெகிழ சேய் நாட்டுப் பொலங்கல வெறுக்கை தருமார் நிலம் பக அழல் போல் வெங்கதிர் பைது அறத் தெறுதலின் நிழல் தேய்ந்து உலறிய மரத்த அரை காய்பு அருநீர்ப் பைஞ் சுனை ஆம் அறப் புலர்தலின் உகுநெல் பொரியும் வெம்மைய யாவரும் வழங்குநர் இன்மையின் வெளவுநர் மடிய சுரம் புல்லென்ற ஆற்ற அலங்கு சினை நார் இல் முருங்கை நவிரல் வான் பூச் சூரல் அம் கடு வளி எடுப்ப ஆருற்று உடை திரை பிதிர்வின் பொங்கி முன் கடல் போல் தோன்றல காடு இறந்தோரே. இந்தக் காற்றின் மெல்லிய தொடக்கத்தில் தோழி அவளது காதலனை பிரிந்திருக்கும் காலத்தில் ஏற்பட்ட உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறார். அவளுடைய மனதின் சோர்வைச் சொல்லி அவளுக்கு காதலனின் நினைவுகள் மிகுந்த வேதனையை உண்டாக்குகின்றன. அவளது காதலன் மிகவும் நற்போருக்கான வீரன் என்று விளக்கப்படுகிறது. அவன் பரந்த வெற்றியுடன் போரில் பங்கேற்றான். ஆனால் அதனால் அவனுடன் பிரிவை உணர்ந்தது அவளுக்கு மிகுந்த கஷ்டத்தை ஏற்படுத்தியது. மேலும் அவள் தனது இழப்பை எடுத்துக்கொண்டு அவருக்கு எவ்வாறு ஒரே நேரத்தில் கெட்டுக்கும் அழிவையும் அனுபவிப்பதாக உணர்கிறாள். கடைசியில் அவள் தனி வாழ்க்கையில் மிகவும் இருளான நிலையை எதிர்கொள்கிறாள். அவள் அதன் மீது இறந்தவர்களைக் குறிக்கும் வழிமுறையை ஏற்றுக்கொள்கிறாள். பிரிவிடை படைத்த தோழி தனது காதலனின் நினைவுகளுடன் அதிகமாக கவலைப்படுகிறாள். அவளது உடல் மூலம் விரிந்த போர் வீரனின் துணையை இழந்தவளாகவும் அவன் அதில் வெற்றி பெற்ற போதும் அவளது உள்ளத்துக்கு உண்டான ஆழமான துன்பத்தை கவலையுடன் வெளிப்படுத்துகிறாள். அவளது உள்ளம் அவளுக்கு பிரியமானவரின் நினைவுகளை விட்டுவிடுவதற்கான உணர்ச்சியுடன் மிகுந்த இருளையும் கவர்ந்துள்ளது. இந்த பாடலின் மூலம் காதல் பிரிவின் கசப்பை அவளது உணர்ச்சியான கண்ணோட்டங்களை மிகவும் வருணிக்கின்றது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.